டேய் ஏன்டா இவ்வளோ கர்வம் வச்சிருக்கடி, கர்வத்தை கொஞ்சம் குறைடா, இவ்வளோ கர்வம் உனக்கு ஆவாதுடா, அது ஆபத்தில் போய் முடியும்டா. உன்னைக்கும் தான் சொல்கிறேன்டா, நீயும் கர்வத்தை வச்சுக்காதடா, கர்வமாக இருக்காத, கொடுத்து பழக கற்றுக்கோ, கர்வமாக இருக்காத, சரியா? ஸோ எனிவே காய்ஸ், இந்த மாதிரி கர்வம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ ஒருத்தவன் கர்வமாக இருக்கான், இந்த மாதிரி ஏன்டா கர்வத்தை வச்சுட்டு இருக்க, ஒரு அதாவது ஒரு வஞ்சகத்தை மாதிரி வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு நாம தான் அப்படின்னு தற்பெருமையாக இருப்பாங்கல்ல, அது எப்பயாவது ஏன் அவனுங்க அப்படி இருக்கானுங்க அப்படின்னு எப்பயாவது யோசிச்சிருக்கீங்களா? அவனை எப்படி திருத்துறது அப்படின்னு எப்பயாவது யோசிச்சிருக்கீங்களா? ஸோ எனிவே ஹாய் ஹலோ வணக்கம், நான் Anand and welcome to Kutty story channel. So நம்மளோட சேனலுக்கு நீங்கள் யாராச்சும் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அண்ட் அப்படி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு ஆப்ஷன் கொடுத்துங்க. ஏன் அப்படின்னா அப்போ நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ அப்போ நீங்கள் நம்மளோட டெய்லி ஒரு வீடியோ வாட்ச் பண்ணி என்ஜாய் பண்ண முடியும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அந்த மாதிரியான கதைகள் பிடிக்கும், நீங்கள் அந்த மாதிரியான ஸ்டோரிஸ் விரும்பி கேட்பீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் இருக்குல்ல, ஸோ அதை கமெண்ட் பண்ணுங்க, நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். ஸோ எனவே இன்னைக்கான குட்டி கதை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுதான் கதைக்கு முன்னாடியே சொல்லிட்டேனே, கர்வம் கொள்ளாதீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அழகான டாப்பிக்கில் தான் ஒரு அழகான கதையை பார்க்க போகிறோம். சரி வாங்க கதைக்குள்ளுக்கு வந்து கதைக்கலாம்.
Life is very short, Nanba. Always be happy.
ஒரே ஒரு குட்டி கதை மட்டும் சொல்லிட்டு ஓடி போயிடுறேன்.
ஒரு குதிரையும் எலியும் ரொம்ப நல்லா வாழ்ந்துட்டு வராங்க. இப்படி வாழ்ந்துட்டு வரக்கூடிய குதிரையும் எலியும் சரி, இந்த எலிக்கும் குதிரைக்கும் கனெக்டிவிட்டியே கிடையாது. ஸோ இது யாரோ இது யாரோ அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. இருக்கிறப்போ ஒரு முறை என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த குதிரை புற்களை மேய்ஞ்சிட்டு இருக்கு. புற்களை மேய்ஞ்சிட்டு இருக்கிறப்போ ஒரு சின்ன ஓட்டை மாதிரி இருக்குது. அந்த இடத்துல மட்டும் நிறைய புற்கள் இருக்குது. அந்த புற்களை மேயலாம் அப்படின்னு சொல்றதுக்காக போகுது. இப்படி போகிறப்ப தான் தெரியுது, அந்த புற்கள் மூடி இருக்கிறதுல ஒரு ஓட்டை மாதிரி, அந்த ஓட்டைக்குள்ளே இருந்து ஒரு சின்ன எலி ஒன்று வருது. இந்த எலி வந்து இந்த மாதிரி, என்ன குதிரையாரே இங்கே வந்து மேய வந்துட்டீங்களா, இது என்னுடைய பிளேஸ், இது என்னுடைய குகையை மூடுறதுக்காக நான் கிரியேட் பண்ணி வச்சுருக்கேன், ஸோ அதை நீங்கள் வந்து எதுவும் பண்ணுறாதீங்க, தயவு செஞ்சு வேறு எங்கன்னா போய் மேயுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கு. இதே மாதிரி ஒரு 2-3 வாட்டி மீட் பண்ணுறாங்க. மீட் பண்ணதப்போ இந்த குதிரையும் எலியும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நல்ல ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுறாங்க, நல்ல ஒரு ஃப்ரெண்ட் ஆயிடுறாங்க. ஃப்ரெண்டான இவங்களுக்குள்ள நல்ல பாண்டிங், நல்லா பேசுகிறாங்க, பேசி பழகிக்கிறாங்க. ஒரு நாள் என்னாச்சு அப்படின்னா, இந்த குதிரையும் எலியும் ஒரு முறை மீட் பண்ணுறாங்க. இப்படி மீட் பண்ணும்போது இந்த எலி இருக்குல்ல, இந்த எலிக்கு வந்து ரொம்ப கர்வம் அதிகம். என்ன அப்படின்னா, நான் ரொம்ப பெரிய வல்லவன், நான் வந்து இந்த பூமாதேவியில் இருக்கக்கூடிய இந்த மண்ணையே துளைத்து ஓட்ட போடுற அளவுக்கு சக்தி கொண்டவன், என்னுடைய குகைக்குள்ளே ஏதாவது பாம்பு வந்தால் கூட அந்த பாம்பையே நான் விரட்டி அடிக்கிற அளவுக்கு எனக்கு பலம் இருக்குது, நான் அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தவன் அப்படின்ற மாதிரி அப்படி இப்படின்னு நான் அதை பண்ணேன் இதை பண்ணேன் அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய பொருளிகளை, அதாவது நிறைய கர்வம், நான் தான் எல்லாமே அப்படிங்கிற மாதிரி சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த எலி ரொம்ப கர்வமாக இருக்குது. இப்படி இருக்கக்கூடிய அந்த எலி அந்த குதிரை கிட்ட கர்வமாக பேசிக்கிட்டே இருக்குது. நான் இந்த மாதிரி அந்த மாதிரின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே இருக்குது. இதை குதிரை வந்து காதில் வாங்கிக்கிட்டே இருக்குது. ஒரு கட்டத்துக்கு மேலே குதிரைக்கு ரொம்ப கடுப்பாகுது. என்னடா இந்த எலி ரொம்ப வெறுப்பேற்றுற மாதிரி பேசிக்கிட்டே இருக்கு, இது மட்டும்தான் இந்த உலகத்திலே ரொம்ப சக்தி வாய்ந்த மாதிரியும், இதுதான் எல்லாத்தையும் பண்ணக்கூடியது மாதிரியும், என் கால் சைஸ் கூட இல்லை, இது இவ்வளோ பேசுதே இது எலி அப்படின்னு சொல்லிட்டு இந்த குதிரைக்கு ரொம்ப கடுப்பாயிட்டு இருக்கு. கடுப்பான குதிரை ஒரு முறை இந்த எலியை எப்படியாவது பாடம் புகுட்டி ஆகணும், இதுக்கு இது பண்ணுறது தப்பு அப்படிங்கிறது இதுக்கு புரிஞ்சே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக இதை புரிய வைக்கலாம் அப்படின்னு என்ன பண்ணுது அப்படின்னா, தன்னுடைய இடத்துல இருந்து இந்த எலியுடைய குகையை நோக்கி போகுது. எலியுடைய குகையை நோக்கி போன இந்த குதிரை இந்த எலி கிட்ட போய் கூப்பிடுது, நண்பா நண்பா அப்படின்னு சொல்லுது. உடனே அந்த எலி குகையில இருந்து வந்து எலி வந்து இது மாதிரி என்ன சொல்லு நண்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குது. இல்லை, நம்ம ஒரே பிளேஸ்லேயே நிறைய வாட்டி பொருட்களை மேய்ஞ்சிட்டு உணவு சாப்பிட்டுருக்கோம், சரி வா வெளியில் எங்கேயாவது போயிட்டு வாக்கிங் மாதிரி போயிட்டு ஏதாவது புதிய பொருட்களை ஏதாவது சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு குதிரை கூப்பிடுது. எலியும் சரி வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகுதுங்க. இப்படி போகிற இடத்துலையும் அந்த எலி கர்வத்தை காட்டுது. என்ன அப்படின்னா, நீ எனக்கு பின்னாடி வா, நீ என்னதான் வளர்ந்துருந்தாலும் உனக்கு நல்லது கெட்டது தெரியாது, உனக்கு வழி எப்படி போகணும்னு தெரியாது, நான் இதை பண்ணியிருக்கேன் அதை பண்ணியிருக்கேன், நான் அந்த மாதிரி இருப்பேன் இந்த மாதிரி இருப்பேன், அதை வேணாலும் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எலி என்ன பண்ணியிருக்கு, நான் தான் உன்னை முன்னேறு, நான் தான் உனக்கு முன்வழியை கூட்டிகிட்டு போவேன் அப்படின்னு சொல்லிட்டு எலி குதிரையை பின்னோக்கி தள்ளிட்டு எலி முன்னாடி சென்றுகிட்டே இருக்குது. ஸோ போயிட்டே இருக்கிற எலியை அந்த குதிரை ஃபாலோ பண்ணிட்டு பின்னாடி வந்துகிட்டே இருக்குது. ஒரு கட்டத்துக்கு மேலே எலி ரொம்ப தூரம் போகுது. இப்படி போகிறப்போ எலி ஸ்டாப் ஆகி நிற்குது. உடனே குதிரை பார்த்துட்டு, ஏன் என்னாச்சு நண்பா, ஏன் நிற்கிறீங்க அப்படின்னு கேட்குது குதிரை. அதுக்கு உடனே அந்த எலி சொல்லுது, நண்பா உனக்கு கண்ணு தெரியுமா தெரியாதா, இங்கே பாரு, அங்கே எவ்வளோ பெரிய ஆறு ஓடிட்டு இருக்கு, இந்த ஆற்றுல போனால் எப்படி அடிச்சுட்டு போயிடுவோம், ரெண்டு பேருமே அடிச்சுட்டு போயிடுவோம், அதனால தான் நின்ட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எலி சொல்லுது. அது கேட்ட குதிரை உடனே, என்ன ஆறா, அங்கே ஆறும் இல்லை ஏழும் இல்லை, அங்கே ஓடுறது வெறும் கால்வாய் நீர் தான், இதுக்கே ஏன் இப்படி பயப்படுறீங்க நண்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த குதிரை எலியை பார்த்து சொல்லியிருக்கு. அது உடனே எலி சொல்லியிருக்கு, கால்வாயா நண்பா, இது உன் சைஸுக்கு உன்னுடைய உருவத்துக்கு வேணால் இது கால்வாயாக இருக்கலாம், என்னுடைய உருவத்துக்கு இது பெரிய திரண்டு ஓடக்கூடிய ஆறு மாதிரி தான் இருக்குது, இதில் நான் இறங்கினேன் அப்படின்னா கண்டிப்பாக நான் அடிச்சுட்டு போய்டுவேன், செத்துருவேன், தயவு செஞ்சு என்னை உன் முதுகில் ஏற்றிட்டு போய் அந்த கரையில் விட்டுரு நண்பா, நான் வந்து கர்வத்து கொண்டது தப்பு தான், ஸோ நான் வந்து எல்லாமே இதை பண்ணுவேன் அதை பண்ணுவேன், உன்னை விட பலசாலி, உன்னை விட இது அப்படின்னு சொல்லிட்டு நான் கர்வத்தில் இருந்தது ரொம்ப ரொம்ப தப்பு தான், என்னை தயவு செஞ்சு மன்னிச்சு அந்த கரைக்கு மட்டும் உன்னுடைய முதுகில் ஏற்றிக்கிட்டு போயிடு நண்பா, ப்ளீஸ் நண்பா, நம்ம அங்கே போய் புதிய உணவு சாப்பிட்லான்ற நான் சந்தோஷமான மூடில் இருக்கேன், நான் பண்ண கர்வத்தை இதுக்கப்புறம் திருத்திக்கிறேன் மாற்றிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு குதிரை கிட்ட சாரி கேட்டுட்டு ரொம்ப வருத்தத்தோட மன்னிப்பு கேட்டு அந்த எலி குதிரையுடைய முதுகில் ஏற்றிக்கிட்டு அந்த குதிரை உடனே திரும்பி வந்து எலியை தன்னுடைய முதுகில் ஏற்றிக்கிட்டு அந்த கரையிலிருந்து அந்த கால்வாயிலிருந்து தாண்டி அந்த கரைக்கு தாண்டி போய் விட்டுட்டு ரெண்டு பேரும் ஒரு சந்தோஷமான ஒரு நல்ல பச்சை பசேல்னு இருக்கக்கூடிய புற்களை மேய்ஞ்சி சந்தோஷமாக இருந்தாங்களாம். ஸோ இந்த கதை மூலியமாக நம்ம புரிஞ்ச விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுதான் கதையிலே சொல்லிட்டேனே, எலி மாதிரி கர்வம் கொள்ளாதீர்கள், கர்வம் கண்டிப்பாக உங்களை தலைகணம் உங்களை அழிச்சிடும். ஸோ அதனால் கர்வமாக இருக்காதீங்க, எதையுமே சரி உங்களால் எல்லாமே முடியும், நீங்கள் எல்லாமே வீரன் சூரன் எதுவாக வேணால் இருந்துக்கோங்க. ஸோ எதுவாக வேணாலும் இருந்தாலும் அதை நீங்கள் தற்பெருமையாக ரொம்ப எடுத்துக்காதீங்க, கர்வம் கொள்ளாதீர்கள் அப்படிங்கிறது தான் இந்த கதை மூலியமாக நம்ம புரிஞ்சுக்கிற விஷயம். ஸோ எனிவே நான் உங்களை நாளைக்கு இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக வேற ஒரு புதிய கதையோட வந்து பார்க்குறேன். அண்ட் நான் உங்கள் ஆனந்த், இது குட்டி ஸ்டோரி சேனல். சரி, tata bye and love you lot, bye.
Life is very short, Nanba. Always be happy.